நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்கு கட்டாயம் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் கிருஷ்ணனுடைய ஒவ்வொரு பாதத்துளியில் நீங்கள் கட்டாயம் இருப்பீர்கள். ஏனால் அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக கதைகள், மோட்டிவேஷன், நல்ல எண்ணத்திற்குரிய வழிகளுக்குரிய கதைகளை தான் நான் சொல்லுகிறேன். ஓகே, வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். நாம் பார்க்க போகும் டாபிக் என்ன, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு பார்த்தாங்கன்னா, பெரியவர்களை பார்த்தால் காலில் விழுந்து வணங்க சொல்வது ஏன்? அதுன்றது அந்த காலத்தில் வந்து பெரியவங்கன்னா காலில் விழுவணும் அப்படின்னு தான் நமக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்றது தெரியல. இப்போ என்னோடய பேரன் கூட கேட்பான், ஏ வா காலில் விழுவந்தா என்ன அப்படின்னு கேட்குறப்ப, பெரியவங்கன்னா அப்படி தான் மரியாதை, ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த தடவை தான் என் பேரனுக்கு சொன்னேன். அதனால நிறையா பேர்த்துக்கு தெரியாத விஷயம்னால இதை நான் சொல்கிறேன். என்ன ஆசீர்வாதம் என்றால் என்ன, காலில் விழுந்து வணங்க சொல்வது ஏன் அப்படின்ற கொஷின்லாம் நிறையவே இருக்குது. தமிழுடைய கலாச்சார வழக்கத்தில் ஒன்று வந்து ஆசீர்வாதம். இது திருமணம், காது குத்து, பிறந்த நாள், கோவில், விசேஷ தினங்கள் போன்ற எதுவாக இருந்தாலும் நான் பெரியவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது சிறப்பு. பெரியவர்களை பார்த்தால் காலில் விழுந்து கோவில்களில் விழுந்து கும்பிடுவது, யோகிகளை பார்த்தால் உடனே பாதத்தை தொட்டு வணங்குவது போன்ற வழக்கங்கள் காலங்காலமாகவே இருந்து வருகிறது. கலாச்சாரம் என்று பார்த்தால் மனிதர்கள் தம் மனதில் உள்ள மரியாதை உணர்வினை வெளிப்படுத்தும் முறை என்று சொல்லலாம். பொதுவாக பெரியவர்களை வந்து குறிப்பாக தாய் தந்தையரின் காலில் விழுவது எதற்கென்றால் நாம் இவ்வுலகில் பிறப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் அவர்கள்தான் என்பதற்காக நாம் தாய் தந்தை கால்களில் நாம் விழுகிறோம். அது வந்து நமக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். அவர்களை தொட்டும் வணங்குகிறோம். இதை என்ன அறிவியல் ரீதியாக இது பார்த்தா என்னன்னா, உடலில் வந்து நமக்கு வெறும் தசை, எலும்பு, கொழுப்பு, மஜ்ஜை இதெல்லாம் நமக்கு இருக்கிறது. 7 தாதுக்கள் இருக்கிறது. இந்த 7 உறுப்புகளும் வந்து உடல் என்பது நம்மை ஆட்டுவிக்கும் ஒரு சக்தி. இந்த சக்தி தான் நம்மை எல்லா விதத்திலும் நம்மளை செயல்பட வைக்கிறது. அது நமக்கு தெரியும். இதெல்லாம் நாங்கள் இந்த வாழ்க வளமுடனில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கையும் எங்களுக்கு சொல்லும்போது இதில் நான் சில பாயிண்டெல்லாம் குறித்து கொடுத்து நான் சொல்கிறேன். நம் பாதங்களில் மிகவும் வந்து அதிகமான சக்திகள் இருக்கிறது. ஓட்டம் நடக்கிறது என்று விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்து இருக்கிறார்கள். அதனால தான் அந்த பாதத்தை வந்து பிடிச்சு விடுறதுன்றது ஒரு செம அத்தனை பாயிண்டில் அத்தனை உடல் உறுப்புகளுடைய பாயிண்ட் இருக்குன்றனால தான் அந்த தயவுசெய்து அனைவரும் பாதத்தை டெய்லி படுக்கும் போதோ அல்லது எழுந்திருக்கும் போதோ பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள். ஒரு 5 நிமிடம் பிடிக்கணும். அக்கு ப்ரெஷர் அது கற்றுக்கிட்டால் தான் கரெக்டாக செய்ய முடியும். இப்படி வந்து நிரூபித்திருக்கிறார்கள். அதை என்னன்னா, அந்த காலில் விழும் வழக்கமும் இந்த மாதிரி பாயிண்ட்டுகள் நிறையா இருக்கிறதுனால தான் அதை பயன்படுத்தி கொள்வதற்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த காலில் விழும் வழக்கம். கோவிலுக்கு சென்றால் என்ன செய்கிறோம்? தரையில் விழுந்து கடவுளை வணங்குவது சாஷ்டாங்க நமஸ்காரம் என்பார்கள். அது என்னென்னா, கோவிலில் வந்து கடவுள் சக்தி ரூபமாக விளங்குகிறார். அங்கிருக்கும் சக்தியை பெற்றுக்கொள்ளும் தன்மையானது நம் அனைவருடைய உடலுக்கும் இருப்பதில்லை. அவ்வாறு ஏற்கும் தன்மை இல்லாத பட்சத்தால் நம்முடைய உடலுக்கும் கோவில் இருக்கும் சக்திக்கும் ஒரு தொடர்பை உருவாக்க வேண்டும். அதாவது என்னென்னா, கோவிலில் வந்து நம்ம வந்து இந்த நம்ம உடல் வந்து தரையில் படும்படி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஆண்கள் என்றால் தங்கள் உடல் தரையில் படும்படி வணங்குவார்கள், அது நமக்கு தெரியும். அது வந்து ஃபுல்லாக 8 அஷ்டாங்க நமஸ்காரம், அதாவது சாஷ்டாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம், அது 8 படணும். பெண்கள்னால் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்வார். பஞ்சாங்கம் நமஸ்காரம் என்பது தலை, 2 கைகள், 2 முழங்கால்கள் இன்னும் 5 நிலத்தில் பொருந்தும்படி நம்ம வணங்குவது. என்ன சொல்லி அதாவது என்னென்னா, அதனால் நம்ம என்ன சொல்லி வாழ்த்த வேண்டும் அப்படின்னா, மனதிற்கு பிடித்தமான எந்த ஒரு நல்ல சொல்லையும் கூறி வாழ்த்தலாம். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும். ஆண்களுக்கு வந்து சகல சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும். அதாவது மணமக்களுக்கு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்தலாம். 16னா 16 பிள்ளைகள் இல்லை, 16 செல்வங்கள்னு அர்த்தம். அதாவது இப்படியே வந்து நம்ம வந்து கால்களில் வந்து அந்த காலத்தில் பார்த்தாங்கன்னா அந்த ஆந்திரா சைடெல்லாம் எந்த பெரியவங்களானாலும் தண்டமுக்கு தண்டமுக்குன்னு வந்தோடனே காலில் விழுந்து கும்பிட்டுருவாங்க. நம்ம இப்போ உள்ள கலாச்சாரத்துலலாம் காலில் விழுவாமல் எல்லாமே இப்போ சும்மா இப்படி கையை மட்டும் எடுத்து இப்படி கும்பிட்டுட்டு விட்டுடுறாங்க. தப்பு. காலில் வந்து விழுவுறதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூமிக்கு நமஸ்காரம். பூமியை வந்து நம்ம தலை படும்போது நம்ம தலை உச்சியும் நம்ம இந்த நெத்தி பொட்டும் விழும்போது அதில் வந்து நமக்கு ஒரு வைப்ரேஷன் பூமியிலேருந்து நமக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தாங்கன்னா, இது வந்து எங்கள் வாழ்க வளமுடன் சொல்லி கொடுத்தது. இன்னொன்று பார்த்தாங்கன்னா, அந்த அவங்க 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 காலில் இப்படி தொட்டு கும்பிடும்போது அந்த காலில் இருக்கிற நரம்பு சக்திகள், அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல சக்திகள்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். பெரியவங்கள்ட்ட எப்போதுமே நல்ல அனுபவமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய சக்திகள் அந்த காலில் இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய கோயிலுக்கு சென்றிருப்பாங்க, நிறைய புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிருப்பாங்க, நிறைய நல்லது கெட்டது பார்த்துருப்பாங்க. அதனால தான் பெரியவங்களை நமஸ்கரிப்பது ரொம்ப நல்லது. ஒரு நாளும் கிழமையில் நமஸ்கரித்தா நம்மளுடைய விண்சக்தியோட வைப்ரேஷன் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பெரியவங்களுக்கு அதெல்லாம் சாமி கும்பிடும்போது கும்பிட்டு தீபார்த்தனை முடிச்சுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணணும், அது செய்யணும். ஆனால் இப்போ வர கலியுகத்தில் அந்த நமஸ்காரம்னா என்னன்னே தெரியறது இல்லைம்மா. கோயிலுக்கு போகிறாங்க, ஏதோ ஒன்று 100ல் 10% 20%னா it's okay. மற்றபடி பார்த்தாங்கன்னா எல்லாருமே வணக்கம் அப்படின்ட்டு சும்மா காலை இப்படி நின்றுக்கிட்டே அப்படி தொட்டு கும்பிட்றது இப்போ தான் இது கலாச்சாரத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி கை குலுக்கிறது, இதுதான். இதெல்லாம் வந்து ஃபாரின்ஸ் டெக்னாலஜியில் இப்போ இவங்க நம்ம இந்தியா வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது இதுக்கு. அதனால தான் இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனிமேட்டு நீங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு சந்ததியருக்கும் கேட்குதுங்க. இப்போ உள்ள என்னுடைய பேரனாக இருக்கட்டும் கேட்குறாங்க, என்ன காலில் விழுந்து கும்பிட்டா என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த கருத்தை சொன்னேன்.
சொன்னோன்னே ஓ அப்படியா அப்படின்ட்டு நான்லாம் இப்போ என்னை பார்க்குறப்பே காலில் உளுந்து கும்பிட்டுடுது. அந்த மாதிரி அதனால் என் பசங்க எல்லாருமே உளுந்து கும்பிடுவாங்கம்மா. அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் நம்ம பிள்ளைகளுக்கு வளர்த்துக்குங்க. இனிமேட்டு வரக்கூடிய சந்ததியருக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.